Hello students, welcome back to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கனமழை பெய்து கொண்டு வருது. இப்போ நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணுற நேரம் கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் இருக்கிற மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்திலுமே ரொம்பவே கனமழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது காலையிலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பல மாவட்டங்களில் வந்து கனமழை இருக்கிற காரணத்தினால ஸோ எப்போவுமே உங்களுக்கு தெரியும், இந்த October month end November almost இருபதாம் தேதி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மழை காரணமாக ஆம், பல நாட்கள் வந்து விடுமுறை விடுவாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ இப்போ வந்து அஹ், தென்கிழக்கு பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, புதுச்சேரி, ராமநாதபுரம், காரைக்கால், ஸோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிக கனமழை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த இரண்டு நாட்களுக்கு, அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதியும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளில் வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதே மாதிரி கோயம்புத்தூர் பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா மழை ரொம்ப அதிகமாக தான் பெஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பல மாவட்டங்களில் வந்து விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை ஆஹ், மாவட்டம், அதே மாதிரி சிவகங்கை மாவட்டம், ஸோ அதே மாதிரி சென்னை சென்னையில் வந்து ரொம்பவே அதிகமாக மழை வந்து சொல்லியிருக்காங்க. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவாகுமா என்பது நாளை தெரியும். அதாவது தமிழ்நாட்டில் புயல் வரவும் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு முன்னாடியே அந்தந்த மாவட்டத்தை ஆ- மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வந்து அறிவிச்சிருவாங்க. ஸோ அப்படி அறிவிச்சோன்னா நம்ம அதை Kalvi Mini சேனலில் நான் உடனே வீடியோவை அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அ- அ- அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது மாவட்டத்தில் விடுமுறை அறிவிச்சாங்க அப்படின்னா உடனே நான் அதை நான் வந்து மெசேஜ் போட்டுருவேன். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All the best.